தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்களை தடுக்க முடியாத பாஜக அரசை கண்டித்து திருச்சி மாவட்ட CONGRESS கட்சியின் சார்பில் திருச்சி டோல்கேட் பகுதியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுகிறது. அவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட தமிழக மீனவர்களின் 150 படகுகள் மண்ணோடு மண்ணாகி உள்ளது. அதற்கான நஷ்ட ஈடு தொகையை இலங்கை அரசிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும். மத்திய அரசு தமிழக மீனவர்கள் மீதான தாக்குதலை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது எனவும் விமர்சனம் செய்திருந்தார். பாஜக பொதுக்கூட்டங்களில் கலந்து கொள்ளும் பிரதமர் MODI CONGRESS ஆட்சியை விட பாஜக அதிக திட்டங்களை செயல்படுத்தியதாக கூறுகிறார். ஆனால் அதற்கான ஆதாரங்களை வெளியிடுவதில்லை என விமர்சனம் செய்தார். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டப்பட்டதுடன் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு 4000 கோடி நிவாரண நிதியாக வழங்க வேண்டும் என தமிழக அரசு கோரியது. ஆனால் மத்திய அரசோ ஒரு ரூபாய் கூட தரவில்லை என குற்றம் சாட்டினார். பிரதமரின் தமிழக சுற்றுப்பயணம் தேர்தல் ஸ்டண்டாக உள்ளதாகவும் இதனால் எந்த பயனும் இல்லை என விமர்சனம் செய்திருந்தார். திருச்சி தொகுதி திமுக அல்லது மதிமுகவிற்கு வழங்க இருப்பதாக வெளியான தகவல் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகள் தங்களுக்கான தொகுதிகளை கேட்க தார்மீக உரிமை உள்ளது. ஏற்கனவே நான் எம்பியாக உள்ளேன், எனக்கும் அந்த உரிமை உள்ளது என கூறினார். எம்பியை கண்டா வர சொல்லுங்க என போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது, காணவில்லை என போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளதே என செய்தியாளர்கள் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு, நான் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கிறேன், நீங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள் என்று பதிலளித்தார். அப்போது அந்த நிருபர் 3 வருடமாக பார்க்கவில்லை, இப்போதுதான் பார்க்கிறேன் என்று அவரும் பதில் கூறவே பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது திருநாவுக்கரசு நிருபர்களிடம் ஆவேசமாக பேசினார். நீ எத்தனை முறை என்னை பார்த்தாய் என்று ஒருமையில் பேசி அவர் தொடர்ந்து நீ எந்த பத்திரிகையைச் சேர்ந்தவர், பணம் வாங்கிக் கொண்டு கேள்விகளை கேட்கிறாய் என்று ஆக்ரோஷமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து திருநாவுக்கரசர் விரைவில் பாஜகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் பரவி வருகிறது. இது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், எவனாக இருந்தாலும் செருப்பால் அடிப்பேன், இனி நானும் சீமானை போன்று பேசப் போகிறேன் என திருநாவுக்கரசர் ஆவேசமாக பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.